அமைச்சர் பி. தங்கமணி மறைமுகமாகவும் அடியாட்கள் வைத்தும் மிரட்டல் விடுக்கிறார். சுயேட்சையாக போட்டியிடும் அதிமுக எம்எல்ஏ சந்திரசேகரன் வேட்புமனு தாக்கல் செய்து பேட்டி. தமிழக மின்துறை அமைச்சர் தங்கமணி எனக்கு மறைமுகமாகவும் அடியாட்கள் மூலம் மிரட்டல் விடுப்பதாகவும் கட்சியில் அடிமையாக உள்ளவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். திரு சந்திரசேகரன் சேந்தமங்கலம் மலைவாழ் மக்களுக்கான தனித்தொகுதியில் மீண்டும் போட்டியிட கட்சியின் தலைமை வாய்ப்பு வழங்கவில்லை. இதனால் அவர் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட மனு தாக்கல் செய்தார். முன்னதாக தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ரமேஷிடம் மனு தாக்கல் செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது கூறிய அவர், என்னிடம் எந்த குறைபாடும் இல்லை, மக்கள் ஆதரவு எனக்கு உள்ளது, மக்களுக்கு நல்ல திட்டங்கள் செயல்படுத்த உள்ளேன். நாமக்கல் மாவட்டத்தில் சாலை மேம்பாட்டு ஒதுக்கிய 22 கோடி ரூபாய் நிதியை குமாரபாளையம் தொகுதிக்கு மட்டுமே ஒதுக்கீடு செய்திருந்தார். இதனை தட்டி கேட்டால் மட்டுமே அமைச்சர் எனக்கு சீட்டு வழங்கவில்லை. இது சர்வாதிகார போக்குடன் நடந்து கொண்டுள்ள செயல் என்றும் அமைச்சர் மீது எம்எல்ஏ குற்றம் சாட்டினார். இதுகுறித்து அவர் நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் அவர் பாதுகாப்பு கேட்டு மனு அளித்தது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் நான் என்ன செய்ய முடியும் என்று அவர் சொல்லிவிட்டார். நான் உடனடியாக பொதுமக்கள் எல்லாம் சொன்னார்கள். எல்லோரும் இந்த தொகுதியிலே கண்ணீர் வடித்தார்கள். வேறு எந்த தொகுதியிலும் எனக்கு எப்படி தெரியாது, இந்த தொகுதியை பொறுத்தவரை எனக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று சொல்லி கண்ணீர் வடித்தார்கள். இந்த நாமக்கல் மாவட்டத்திலே எல்லா மற்ற தொகுதிகளுக்கு வாய்ப்புகள் வழங்கியிருக்கின்றார்கள். என் மேல் எந்த குற்ற வழக்கும் இல்லை, என் மேல் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. நான் பொதுமக்களை நம்பி, இங்கே என்னுடைய ஆதரவாளர்களை நம்பி, உங்களை போன்ற பத்திரிகைக்காரர்களும் நம்பி, ஏனென்று கேட்டால் உண்மை செய்தியை நீங்கள் நாட்டிற்கு வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இதையெல்லாம் வைத்து தான் இன்றைக்கு சுயேட்சையாக நான் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றேன். தவறான செய்தியை அங்கே நான் தான் அவர்களுக்கு எதிரியாம், எதிர்க்கட்சி எதிரிகள் இல்லையாம். எனவே மாண்புமிகு, ஏன்னா அவரை வந்து நான் சிங்களா சொல்கிறேன்னு சொல்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணார் தங்கமணி அன்னார் அவர்கள் அங்கே பேசுகிறார். என்ன பேசுகிறார்? அவர் பேசுகின்ற பொழுது சொல்லுகின்றார், கழுதை மீது சாமி சென்று கொண்டிருந்தால் பொதுமக்கள் அங்கிருந்து வணங்குவார்களாம். வணங்கிய பொழுது இந்த கழுதை பார்த்து அந்த மக்களெல்லாம் அந்த கழுதையை வந்து அங்கிருந்து நம்மை தான் பார்த்து வணங்குவார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். என் மீதான குற்றச்சாட்டு. நான் சொல்கிறேன், ஒரு தெய்வத்தை நாம் அனைவரும் தெய்வ பக்தி உள்ளவர்கள். ஒரு தெய்வத்தை வணங்குகின்ற பொழுது அந்த தெய்வத்தை வேறு எதிலும் ஒப்பிடலாம். ஆனால் ஒரு கழுதையின் மீது ஒரு அமைச்சராக இருக்கின்றவர்கள் நேற்றைக்கு கூட கொலை மிரட்டல் விடுகின்றார். அங்கே இருக்கின்றவர்கள் கொலை மிரட்டல் விடுகின்றார். அதிகாரம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்ற மமதையின் அடிப்படையில் இங்கே என்னை கழுதை என்று விமர்சித்திருக்கிறார். அந்த கழுதை தான் இந்த தொகுதியில் அம்மா அவர்கள் 2007ஆம் ஆண்டிற்கு பிறகு நான் தான் எல்லாம் செஞ்சேன். ஒரு கொரோனா காலத்தில் ஒரு அமைச்சர் கோயம்புத்தூரில் கொடுத்துருக்காரு. இந்த சேந்தமங்கலம் தொகுதி மக்களுக்கு ஒரு கடுகளவு நீ போட்டிருப்பிய? வன்முறையை கவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். எனக்கு கொலை மிரட்டல் வருகிறது. ஆனால் இன்றைக்கு நான் ஈஸ்வரன் திருக்கோயில், நான் வணங்குகின்ற தெய்வம் கொல்லிமலையிலே நான் வணங்குகின்ற தெய்வம் அறப்பளீஸ்வரர் ஆலயம். அதே போல் இங்கே நம்முடைய சேந்தமங்கலத்தில் திருக்கோயில் நான் இன்றைக்கு திருப்பணி என்னுடைய தலைமையில் தான் நடைபெற்று வருகின்றது. அந்த திருக்கோயிலுக்கு நான் போய் அந்த தெய்வத்தை வணங்கிவிட்டு நாமினேஷன் வை என்று சொன்னால் மலையில் மக்கள் அங்கே வந்தார்கள், ஆதரவாளர் வந்தார்கள். ரவுடிகளை வைத்து, அதிமுகவில் ரவுடிகளை வைத்து அமைச்சர் என குற்றம் சாட்டுகின்றேன். அமைச்சர் சொல்லாமல் அவர்கள் வரமாட்டார்கள். அங்கே இருப்பவர்களை விரட்டுகிறார்கள். இது ஜனநாயகமா? நான் என்ன சொன்னேன் என்றால், ஜனநாயகத்தை ஜனநாயகம் மூலமாக சந்தித்துக் கொள்ளலாம். நீங்கள் எனக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. இன்றைக்கு நான் நிற்கவில்லை என்றால் எதிர்க்கட்சி தான் வெற்றி பெறும். நான் நிற்கவில்லை என்று சொன்னால் எதிர்க்கட்சி தான் வெற்றி பெறும். முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு போய்விட்டேன், எந்த தகவலும் இல்லை. ஆனால் நான் நிச்சயமாக நான் போட்டியிட என்று தெரிந்து இன்றைக்கு இப்படி ரவுடிகளை வைத்து கட்டவிழ்த்து இன்றைக்கு வைத்திருக்கிறார். நேற்றைக்கு மாவட்ட ஆட்சித் தலைவருடனும் மாண்புமிகு நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள், நம்முடைய அதே போல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள், துணை கண்காணிப்பாளர் அவர்கள், நம்முடைய காவல்துறையில் பணிகின்ற உதவி ஆய்வாளர் அவர்கள், ஆய்வாளர் அவர்கள் எல்லோரிடத்திலும் நான் நேற்றைக்கு எல்லா மனுக்களை அனுப்பியதன் பேரில் எனக்கு பாதுகாப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. எனவே நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். எனக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது. எனக்கு மக்கள் ஆதரவு அதிக அளவில் இருக்கிறது. இந்த தொகுதியிலே 2,43,000 வாக்குகள் இருக்கிறது. எனக்கு அனைவரும் நன்கு தெரிந்தவர்கள். நான் நிறைய திட்டங்களை தந்திருக்கின்றேன். நான் என்னுடைய சுயேட்சை சின்னம் இன்றைக்கு தொலைக்காட்சி வாயிலாக இன்றைக்கு எல்லாத்துக்கிட்டையும் செல்லு இருக்குது, மெசேஜ் போயிடும். இருந்தாலும் எத்தனை கொலை மிரட்டல் வெற்றாலும் நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன். தேர்தல் விதிமுறைக்கு மீறாக நான் நடந்து கொள்ள மாட்டேன். நான் இந்த சேந்தமங்கலம் தொகுதி இவ்வளவு ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றேன். 2 முறை எம்எல்ஏவாக மக்களுக்காக உழைத்திருக்கின்றேன். நான் என்னை பொறுத்தவரை எந்த டூருக்கும் போனது, ஹவுஸ் கமிட்டியில் என்ன போட்டிருக்காங்க, டூருக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, போனதே கிடையாது. நண்பர்கள் எனக்கு கிடையாது. நண்பர்கள் என்று சொன்னால் அரசியலிலே மக்களுக்கு பணிகள் செய்பவர்கள் தான், எனக்கு உதவியவர்கள் தான் நண்பர்கள். அனைவருக்கும் நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களுக்கு தெரியும், அவர்கள் தான் நண்பர்கள்.
சார், இப்போ உங்களுக்கு நேரடியாக தங்கமணி மூலமாக நேரடியாக உங்களுக்கு மிரட்டல் வந்திருக்கா?
எனக்கு சில செய்தி நேரடியாக வரல. ஆனால் இன்றைக்கு பார்த்திருப்பீர்கள், யாருடைய இதில் அவர் சொல்கிறாரு, என்னை கட்சி விட்டு நீக்குவேன், அதே போல் இங்கே ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள் ஒன்றிய குழு உறுப்பினர் நீக்குவேன். நீ ஒரு அமைச்சராக இருப்பவர் சட்ட விதிகள் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ கட்சி மாறிவிட்டால் அவர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புவார்கள். அவருடைய கட்சியினுடைய தலைமை கொறடா. விளக்கம் கேட்ட பிறகு நடவடிக்கை எடுப்பதும் எடுக்காததும் அந்த கட்சியினுடைய நிலையை பொறுத்தது. மலையிலே நாமக்கல் மாவட்டத்தில் இல்லை, தமிழ்நாட்டில் 100க்கு 100% கொல்லிமலையில் ஆதரவளிச்சிருக்காங்க. யாரை நம்பி ஆதரவளித்தாங்க? அம்மா இல்லை, அம்மா வந்து திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி எங்களை நம்பி, என்னை நம்பி தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நான் உடனடியாக தூக்கி விடுவேன், தூக்கி எறிந்து விடுவேன். இதை பேசுகிறாரு. இந்த தூக்கி எறிந்து விடுவேன், இந்த பார்த்து விடுவேன், இந்த கேட்டு விடுவேன் என்று சொல்லதெல்லாம் ஏப்ரல் 6ஆம் தேதி தெரியும்.
சார்
அதாவது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்றாங்க. நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணி பார்த்தீங்க எம்பி தேர்தலில், என்ன நடந்துச்சு? 1000 ரூபாய் கொடுங்க, 1000 ரூபாய் கொடுங்க. இந்த சட்டமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மலைவாழ் மக்கள் பகுதியைச் சேர்ந்தவர். யார் யாரெல்லாம் அடிமையாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் சீட்டு. அவ்வளோதான் சொல்லுவேன். யார் யாரெல்லாம் அடிமைத்தனமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சீட்டு. எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும், யாரும் பெயர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அடிமை அவர்களுக்கு, நான் அடிமை இல்லை.
சார், அமைச்சர் சொல்றாரு என்னன்னா, நீங்க ஏற்கனவே வந்து கூவத்தூர்ல இருக்கும்போது திமுக போறதுக்காக ஒரு தூது ஏற்படுத்திருக்காங்க. அந்த தூதுல வந்து சந்திரசேகர் இருக்காரு. அந்த தகவல் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால தான் நான் வந்து சீட்டு கொடுக்காத யார் யார் உண்மையான அதிமுக தொண்டர்களுக்கு தான் கொடுத்துருக்குறோம். ஏன் இப்ப கூட தான் சுந்தரம் இருக்கிறாரு, அவரு கொடுக்கல, அவரு கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஊழியர் கொடுத்து 2 நாளைக்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கு பேசியிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க சார்?
அதாவது கூவத்தூரில் போயிட்டு கூவத்தூரில் போய் அங்கே முதலமைச்சர் யாருங்கிறத வந்து எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஒருங்கிணைப்பு செய்து அங்கே வந்து கூவத்தூரில் இருந்தோம். கூவத்தூரில் இருக்கும்போது நான் என்ன புதுசாக வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கேன்னா எனக்கு விவரம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒன்றும் நான் குழந்தை அல்ல, நான் அனுபவப்பட்டிருக்கின்றேன். யார் ஆட்சி அமைக்கிறார்களோ, யார் ஆட்சி என்று சொன்னால் இதில் யார் முதலமைச்சராக ஆகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஆதரவு என்று சொன்னேன். அவர் என்ன சொன்னார்? தங்கமணி அமைச்சர், அது முதலமைச்சருடைய அறை, நீ அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ நான் சொல்கிறது இது என்னன்னா, இதெல்லாம் என்ன அரசியல் என்னன்னா, ஒரு வேளை இந்த கட்சி எதிர்கட்சியாக வந்தால் அதில் யார் எதிர்கட்சி தலைவராகிறத போட்டி இருக்குது, யார் முதலமைச்சர் என்று சொன்னால் அதற்கும் போட்டி இருக்கிறது. இதுதான் விஷயம். என்னையை பொறுத்த வரைக்கும்
இல்லை, இப்போ முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சு தானே பழனிசாமி நிற்கிறாரு.
அவர் அதாவது அதுதான் துரோகங்கிறது. அதுக்கு தான் பேர் துரோகம் என்று சொல்லுவது. முதலமைச்சர் அவர்களை இங்கே அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்த வைக்க சொன்னார்கள். முதலமைச்சரே வந்து மலைவாழ் சங்க பிரதிநிதிகளை அழைத்து கூட்டம் போடுன்னு சொன்னாங்க. மேலேருந்து நான் தானே ஏற்பாடு பண்ணேன். 2 கூட்டங்களையும் நான் தான் ஏற்பாடு பண்ணேன். அதையெல்லாம் சைலண்டாக இருந்துட்டு கடைசி நேரத்தில் ஒரு மரம் கடத்துபவன், அதே இன்னொரு பிரச்சனையில் அவர் உட்பட்டிருக்கிறார். சில பேர் இன்றைக்கு வந்து தடுக்கிறாங்க.
பல பிரச்சனைகளை நீக்கிறார் இந்த வேட்பாளர். இன்னும் போக போக தான் தெரியும். ஒரு அம்மா நினைவு நாளுக்கு வராதவர், அம்மா பிறந்த நாளுக்கு நன்மை செய்யாதவர், அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து வேட்பாளர் கொடுத்துருக்கிறீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு தொண்டனுக்கு கொடுத்துருக்கலாம். இன்னும் உழைக்கின்ற தொண்டர்கள் பஞ்சாயத்து தலைவருக்காக உழைக்கிற தொண்டனுக்கு கொடுத்துருக்கலாம். அங்கே திமுக காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு அந்த வேட்பாளர் 2 பேருமே இப்போ பொன்னுசாமி வேட்பாளராக இருக்கார் அந்த கட்சியில். 2 பேரும் சேர்ந்துட்டு கூடி கூடி பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் மலையிலிருந்து 7 கவுன்சிலர்கள், ஒரு பஞ்சாயத்து தலைவர், இந்த ஒரு மாவட்ட கவுன்சிலர், 7 ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சேர்மேன் உள்பட, அதே போல் இன்றைக்கு ஒரு மாவட்ட கவுன்சிலர், கிளைக்கழக செயலாளர்கள் அத்தனை பேரும் கையொப்பமிட்டு இந்த சந்திரனை நீக்க வேண்டும் என்று சொல்லி அமைச்சர் போய் சந்திச்சாங்களா இல்லையான்னு கேளுங்க.
சந்திச்சோம்.
சந்திச்சாங்க. சந்திச்சுட்டு நீ நீக்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு கைப்பாவையாக ஒருவர் இருக்க வேண்டும், அடிமையாக இருக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் 22 கோடி SCCPR என்கின்ற திட்டத்தில் 22 கோடி வந்துச்சு எங்க நாமக்கல் மாவட்டத்துக்கு. உனக்கு குமாரபாளையம் தொகுதி மட்டும்தான் தொகுதியா? 22 கோடியை உன்னுடைய தொகுதிக்கு எடுத்துட்டு போயிட்ட. அதை தான் நான் கேட்டேன். விரிவாக்குனா 22 கோடி சாலை, தார் சாலை அமைப்பதற்கு, காங்கிரீட் சாலை அந்த தடுப்பு அமைப்பதற்கு, இப்படி பல்வேறு திட்டங்கள் கொடுப்பதற்கு 22 கோடி மத்திய அரசில், மாநில அரசாங்கம் SCCPR என்கிற திட்டம், அது மாநில அரசாங்கம் ஒதுங்கிற திட்டம் 22 கோடி வந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, செய்தியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தன் கோர்ட்டில் கூட ஒரு ஊராட்சி மன்றத்தில் வழக்கு போட்டார், ஏன்னா ஒரே இடத்துக்கு கொடுக்குன்னு சொல்லி.
ஹைகோர்ட்ல வழக்கு. சரி, இப்போ அதுல தான் உங்களுக்கும் அமைச்சருக்கும் பிரச்சனை இருக்கிறதா?
இப்போ இந்த 22 கோடி இல்லை,
நிச்சயமாக அதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
22 கோடி இப்போ யார் எடுத்துட்டு போயிட்டான்றீங்க?
தங்கமணி அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் தங்கமணி அவர் தொகுதிக்கு கொண்டு சென்று விட்டார்.
தங்கமணி தொகுதிக்கு எடுத்துட்டு போயிட்டார்.
நான் கேட்டேன், என்னுடைய தொகுதிக்கு நான் மற்ற தொகுதிகளை இப்போ 22 கோடியில் கணக்கு போடுங்க, நீங்கள் 20 கோடி கூட எடுத்துக்காங்க, 20 கோடி கூட எடுத்துக்கங்க, 2 கோடி இந்த தொகுதிக்குன்னு கேட்டேன், கிடைக்கல. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டாங்க, வெளியில் சொல்லலை.
இப்போ இந்த மலைவாழ் மக்களுக்கு இப்போ துரோகம் பண்ணியிருக்காருன்றாருங்க.
இவ்வளவு மலைவாழ் மக்களுக்கு இல்லை, ஒட்டுமொத்த சேந்தமங்கலம் தொகுதிக்கே துரோகம் பண்ணியிருக்கார். அதனால் மக்கள் நிச்சயமாக எனக்கு ஆதரவு அளிப்பார்கள். நீங்கள் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா மனசுலையுமே அழுகுறாங்கன்னா ஒரு ஏரியாவுக்கு 10 முறை 20 முறை போயிருக்கேன். அதனால் வந்து திட்டங்கள் தந்திருக்கின்றேன். எனக்கு நிச்சயமாக மக்கள் அனைவரும் அதிக அளவில் ஆதரவளித்து நான் 40,000 வாக்கள் வித்தியாசத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவேன். நான் சுயேட்சையாக போட்டியிடுகின்றேன். எல்லா மக்களும் போடுவார்கள், அனைத்து தரப்பு மக்களும் வாக்களிப்பார்கள். அதனால் நான் நிற்கிறதுனால சில பேர் சொன்னாங்க, ஓட்டை பிரிக்கல, வெற்றி பெறேன், நான் வெற்றி பெறுகின்றேன்.